தனுகுரு சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து தினம் ஒரு நம்மளோட சேனலில் தினம் ஒரு திருக்கோயில் பற்றி பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து திருப்புளியங்குடி தூத்துக்குடி மாவட்டத்தில் புதன் தலமான கோயிலை பற்றி பார்க்கலாங்க. அருள்மிகு மலர்மகள் நாச்சியார், நிலமகள் நாச்சியார், புளியங்குடி வள்ளி உடனுறை பூமி பாலகர் காய்சின வேந்தன் திருக்கோயிலை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. இக்கோவில் வந்து பெருமாளோட மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இந்த கோயில் வந்து நான்காவது 83வது திவ்ய தேசங்க. நவ திருப்பதிகளில் இந்த கோவில் வந்து நான்காவது திருப்பதிங்க, திருப்புளியங்குடிங்க. நவகிரகங்களில் இது புதன் தலம்ங்க. இங்கு பெருமாள் நாபியிலிருந்துங்க தாமரை கொடி தனியாக கிளம்பி சென்று சுவற்றில் உள்ள பிரம்மாவின் தாமரை மலருடன் இணைந்து கொள்கிறதுங்க. பாத தரிசனம் செய்ய வெளிப்பிரகாரத்திலிருந்து ஜன்னல் வழியாகத்தான் தரிசனம் செய்யணுங்க. இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய இடம்ங்க. வசிஷ்ட புத்திரர்களால் சாபமடைந்து ராட்சசனாக திரிந்த யக்ன சர்மா என்ற பிராமண பகவானால் சாப விமோசனம் பெற்ற தலம்ங்க. வருணன், நிருதி, தர்மராஜனரார் ஆகியோருக்கு காட்சி கொடுத்த இத்தலங்க. நீங்களும் உங்களுக்கு டைம் இருக்கையில் இக்கோயில் போய் நல்லபடியாக தரிசனம் பண்ணி பாருங்கள். இனி நம்மளோட சேனலில் Tanuguru Vlogsல இனிமேல் நம்மளுக்கு தினம் சாய் மாலை பொழுதில் தினம் ஒரு திருக்கோவில் பற்றி தகவல்கள் வருங்க. பார்த்து நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டு வாங்க. Thanks for வாட்சிங்க.